ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடுகளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் வந்து ABD de Villiers வந்து தல Dhoni மாதிரியே வந்து செயல்பட்டிருக்காரு. அதுலேயும் வந்து Dhoni க்கு எதிராகவே Dhoni மாதிரி செயல்பட்டு ABD de Villiers வந்து அசத்திருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். RCB அணிக்கும் சென்னை அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ஒரு ஓவருக்கு வந்து 26 ரன்கள் தேவை. சிஎஸ்கே ஃபேன்ஸும் சரி RCB ஃபேன்ஸும் சரி வந்து உச்சக்கட்ட பரபரப்பில் இருந்தாங்க. ஒரு படி மேலே போய் சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து முழு நம்பிக்கையோடு இருந்தாங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா தல Dhoni வந்து ஆடுகளத்தில் இருக்காரு. முதல் பால் வந்து 4 அடிக்கிறாரு, ரெண்டாவது பால் 6 அடிக்கிறாரு, மூணாவது பால் 6 அடிக்கிறாரு. எதிர்பார்ப்பு வந்து எக்கச்சக்கமாக எகுறுது. நான்காவது பால் வந்து 2 ரன் அடிக்கிறாரு. ஐந்தாவது பால் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி 6 அடிக்கிறாரு. இப்படி 4 6ன்னு சிக்ஸர் மழை பொழிஞ்சு ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்தின தல Dhoni வந்து கடைசி ஒரு பாலில் 2 ரன்கள் வந்து தேவை. எப்படியும் Dhoni வந்து சிக்ஸர் பறக்க விடுவார், ஹெலிகாப்டர் ஷாட்டை பறக்க விட்டு வின்னிங் ஷாட்டை அவருடைய ஸ்டைலில் வந்து முடிப்பார் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து தல Dhoni வந்து பாலை வந்து மிஸ் பண்ணியிருப்பார். பார்த்திவ் பட்டேல் எடுத்து ஸ்டெம்பில் அடிச்சிருப்பார். இதன் மூலமாக வந்து சிஎஸ்கே அணி வந்து ஒரு ரன்னில் வந்து தோற்று போயிருப்பாங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி வந்து ஒரு முக்கியமான தகவல் வந்து வெளிவந்திருக்கு. கடைசி பாலில் வந்து அந்த ஐடியா கொடுத்தது வந்து ABD de Villiers தான். ABD de Villiers வந்து Umesh Yadav கிட்ட வந்து ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. அது என்ன ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பால்லாம் வந்து Umesh Yadav வந்து ரொம்பவே கோவம் கோவமாக ஓவர் ஸ்பீடாக வந்து போட்டிருப்பாரு. ஸோ எவ்வளோ ஸ்பீடாக வந்து போட்டாலும் அது வந்து எம்எஸ்டி கிட்ட வந்து எடுபடாது. அதனால இந்த மாதிரி ஒரு சூழலை வந்து ட்ரிக்காக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி பாலை வந்து ஸ்லோ பாலாக போட சொல்லி வந்து ABD தான் உமேஷ் யாதவுக்கு வந்து ஐடியா கொடுத்துருக்காரு. அதுலேயும் வந்து பேட்டுக்கு நேராக போடாமல் ஆஃப் சைடில் வந்து ஸ்லோ பாலாக போட்டேன் அப்படின்னா எப்படியும் வந்து Dhoni வந்து அடிக்கிறதுக்கு தயார் நிலையில் இருப்பார். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து Dhoni பாலை மிஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு ABD தான் பிளான் போட்டு கொடுத்துருக்காரு. பொதுவாக இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து கடைசி பாலில் வந்து த்ரில் வெற்றி அடைகிறதுலாம் வந்து Dhoni க்கு வந்து கைவந்த கலை அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் Dhoni எதிர்ப்புறம் வச்சுக்கிட்டு ABD பார்த்தீங்கன்னா Dhoni மாதிரி செயல்பட்டு சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்து RCB அணி வந்து ஜெயிக்க வச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து ABD ஃபேன்ஸுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.